கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் ஒரு மகிமையான தினத்திலே சந்தோஷத்தோடு உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் தியானத்திற்காய் நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீதிமொழிகள் 8:17 சொல்லுகிறது, அதிகாலையில் யார் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்கள் கண்டடைவார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, அதிகாலையில நம் ஆண்டவரை தேட வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். அதிகாலை நேரத்துல உண்மையா நம் ஆண்டவரை நோக்கி செபித்தால், ஆண்டவரை நோக்கி நம்ம பார்த்தா நிச்சயமாய் நாம் கிறிஸ்துவை கண்டடைய முடியும். ஆமென், ஸ்தோத்திரம். வேதத்துல பார்க்கும் பொழுது ஒரு மரியாள், மகதலேனா மரியாள், அந்த அதிகாலையில் அந்த இருட்டோடே அவள் என்ன செய்கிறார்? கல்லறை, இயேசு வைக்கப்பட்டிருந்த கல்லறையை தேடி போகிறாள். அங்கே போகும் பொழுது அங்கே அவள் இயேசுவை காண்கிறதை, ஜீவனோடு உயிரோடு எழுந்த இயேசுவை அவள் பார்க்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவரை நேசிப்போம், ஆண்டவரை தேடுவோம். நிச்சயமாய் நாம் அவரை கண்டடைவோம். அது நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. அதிகாலையில் நாங்கள் உம்மை தேடவும் உம்மை நேசிக்கவும் வேண்டிய கிருபை கர்த்தர் எங்களுக்கு தாரும். இந்த நாளிலும் ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்தித்து கொடுங்க. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாதபடிக்கு எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய கரத்தில் ஒவ்வொருவரையும் தருகிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.